Hi everybody, இன்னைக்கு மீல் மேக்கர் வச்சு மத்தியான லஞ்சுக்கு ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீல் மேக்கர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீல் மேக்கர் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு, ஆயில் தேவையான அளவு. இப்போ பாருங்கள், இந்த மீல் மேக்கரை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வைக்கணும். இந்த கரண்டி வச்சு இந்த மேலே இருக்கிறத கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டா எல்லாம் ஒன்றா கலந்து வெந்துடும். பாருங்கள், இதில் அந்த நுரம் வரும். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே வேக விடலாம். இதில் இந்த மீல் மேக்கரில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குங்க. இன்னொன்று என்னென்னா, வேலைக்கு போகிறவங்களும் சரி, ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் சரி, ஒரு சீக்கிரமாக இந்த சிம்பிளான இந்த டிஷ்ஷை செஞ்சு அவங்களுக்கு மத்தியானம் லஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா வெந்துச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் வேக விடணும், ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்த பாத்திரத்தில் இப்போ எடுத்து தண்ணி வடித்து இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். இப்போது இந்த பச்சை தண்ணியை இதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும். இந்த மீல் மேக்கர் ஆற வரைக்கும் நம்ம வந்து இப்போ வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இந்த எல்லா மசாலாவும் போட்டு பெப்பர் போட்டிருக்கேன், ஜீரக பவுடர், கரம் மசாலா பவுடர், மிளகாய்த்தூள், அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் அப்படியே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இந்த மீல் மேக்கரை நல்லா பிழிஞ்சிட்டு அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் புழிஞ்சிடணும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியிலேருந்து சூடு ஆறிட்ட பிறகு இதை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இந்த எண்ணெயை சேர்க்குறேன் இதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா ஹையில் இருந்துச்சுன்னா மீல் மேக்கர் தீஞ்சு போயிடும். அப்பப்போ கொஞ்சம் மெதுவாக இதை பெரட்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மீல் மேக்கர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மெதுவாக போடுங்க, எண்ணெய் வந்து கையில் தெளிச்சிரும். மீல் மேக்கரை லைட்டாக திருப்பி விடணும்.
இப்போ பாருங்க, மீல் மேக்கர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஒரு சூப்பரான டேஸ்டியான மீல் மேக்கர் சைட் டிஷ் செஞ்சுருக்கேன். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்றது. லஞ்சுக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது எப்போதும் உருளைக்கிழங்கு தான் கேட்பாங்க. இந்த இது மீல் மேக்கர் கொஞ்சம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ரிச் ப்ரோட்டீனும் இருக்குது. அதனால இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. சூப்பராக இருக்குது மீல் மேக்கர். குழந்தைங்க சாப்பாடு கட்டி கொடுக்கும்போது லெமன் சாதம் செஞ்சு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு தான் எப்போதுமே நம்ம செய்வோம். என் என் பொண்ணுன்னா உருளைக்கிழங்கு தான் கேட்பா. அப்போ இது மாதிரி நாங்கள் மாற்றி செஞ்சு கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க, thank you so much. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.